வணக்கம் மக்கள் சக்தி நேயர்களே. எனக்கு அவ்வளவு சினிமா பிடிக்காட்டினாலும் நம்ம லவ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கிறதுங்கிறதுனால அவங்களுக்கு கம்பெனி கொடுக்கறதுக்கு, அவங்க லவ் பண்ணுறது சினிமா தாங்கிறதுனால நம்ம அவங்களுக்கு கம்பெனி கொடுக்கறதுக்கு போக வேண்டியிருக்கு. வார வாரம் கோயிலுக்கு போகிறோமோ இல்லையோ, கோயிலுக்கும் போகிறோம், கோயிலுக்கு போகிறோமோ இல்லையோ, இந்த சினிமா போகிற பழக்கத்தை இப்போ இந்த ஒரு மாதமாக கடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ வெற்றிகரமாக நேற்றுக்கு ஒரு சினிமா போனோங்க. அருமையான படம்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அது என்ன படங்கிறத நீங்களே கெஸ் பண்ணுங்கள். vijay antony எடுத்த படம். vijay antony எடுத்த vijay antony படம் அப்படின்னோடனே சரி பரவாயில்ல வரேன்னு இந்த வாட்டி நான் ஒன்றுமே சொல்லாமல் மூக்கணாங்கயிறு போட்டு இழுக்காத மாடா நான் பின்னாடியே நானே போய் நானே தான் டிக்கெட்டு வாங்கி கொடுத்தேன். வாங்க அந்த படம் எப்படி இருக்குங்கிறத செகண்ட்ஸில் உங்களுக்கு சொல்கிறேன், உள்ளே போகலாம் வாங்க. மக்கள் சக்தி சேனல் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் கொடுக்கும். அதாவது இந்த இந்த இது நல்லதுன்னா அதை அதை நல்லதுன்னு சொல்லும், கெட்டதுன்னா கெட்டதுன்னு சொல்லும், நகைச்சுவை சொல்லும், பாடல்கள் பாடும். அருமையான மக்கள் சக்தி சேனலோட பயணிச்சிங்கன்னா உங்களுடைய நேரம் வந்து பொழுதும் போகும், அது வேஸ்ட்டாக இல்லாமையும் போகும். அதனால மக்கள் சக்தி சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உலகத்திலேயே மிக சிறந்த யூடியூப் சேனல் எது என்று கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லுமே, அது மக்கள் சக்தி சேனல் என்று. மக்கள் சக்தி. என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டார். டிக்கெட் வாங்க, இந்தாங்க டிக்கெட்.
என்ன கீழே தானே?
ஆமாம். என்ன ஒரு சௌரியம்னாக்கு கீழேயே சீனிவாசா மாதிரி மேலே ஏற வேண்டாம். இங்கே பாருங்கள், கீழேயே வந்துருச்சு. எப்பவும் மேலே ஏறுவோம். இன்னைக்கு டிக்கெட் வாங்கினது நான் தான்.
முன்னோடி வங்கிகளுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது.
அச்சிச்சோ அச்சிச்சோ, இது போட்டுட்டாங்க, அட்வர்டைஸ்மெண்ட் போட்டுட்டாங்க, ட்ரேட்மார்க்கு ஃப்ளாஸ்க்.
சென்னை ராணி மேரி கல்லூரி வளாகத்தில் உயர்கல்வித்துறை சார்பில் கட்டப்பட்டுள்ள வகுப்பறை கட்டடங்கள் மற்றும் ஆய்வக கட்டடங்களை திறந்து வைத்தும் 207 கோடியே 80.
ஆனால் இன்னைக்கு இந்த ஃப்ளாஸ்க் வேற.
உங்களுக்கு என் தோற்றமோ பேச்சு எப்படின்னு தெரியும். ஆனா என் வாசம் தெரியுமா?
பாருங்க, மச்சான் வந்து கூட்டின்னு வந்துட்டார். இன்னைக்கு நெத்திக்கு கூட இட்டுக்கல.
Denver, the scent of my success. டாடாவின் நம்பிக்கை, டாடா இன்ட்ரா கோல்டு, வெற்றியின் மந்திரம்.
மார் மீதியை ஃபில்லப் பண்ணுங்க. அந்த படம் தான்.
மூவி பிளாஷ்பேக்ல வர அந்த காலம் மாதிரி இருக்கும்.
करने का अच्छा इंडिया को मालूम है। पेट सफा और जोर सफा। देख के चखाओ।
Unexpected events may throw challenges. Range of products to protect everything you love. Be it your
சொல்லுங்கம்மா, உங்க ஃபேவரட் என்னன்னு?
சினிமா வரதில் கண்ணு போடுங்கன்னா ஐஸு சாப்பிட்றதுல கண்ணு போட்டிருக்கீங்க எல்லாரும்.
அம்மாவுக்கு எல்லாரோட ஃபேவரட் உணவும் தெரியும். ஆனா யாராவது அம்மாவை கேட்டிருக்காங்களா? அம்மாவோட
Bonjour madam.
இன்னைக்கு ரொம்ப பிரெஞ்ச் ஆயிட்ட.
ஞாபகம் இருக்கா? 10 வருஷம் முன்னால.
படம் போடுறதுல கண்ணு வைங்கன்னா ஐஸு சாப்பிட்றதுல கண்ணு வச்சு நான் 7 கிலோ ஏறிட்டேன்.
டைல்ஸ ராஸ் மட்டுமே வச்சு ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஏன்னா இதை விட சூப்பர் வேற எதுவுமே இல்ல.
இனிமேல் ஐஸ் சாப்பிட போகிறதில்ல.
இப்ப என்ன பண்ற பாரு.
ஆமாம் மக்கள் சக்தி நேயர்களே, vijay antony படம் அது என்னென்னா மார்கன். மார்கன் ஏன் இது வந்து மார்கன்னு இந்த படம் பேர் வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியல. நான் வேறு மாதிரி இல்லாமல் யோசித்தேன். படம் வந்து vijay antony, அப்புறம் நடிகர்லாம் புதுசு, மற்றவங்கெல்லாம் புதுசாக இருக்காங்க, எனக்கு சொல்ல தெரியல. ஆக்டர்லாம் புதுசு, ஆக்ட்ரஸ் கண்டென்ட்டு கிடையாது, பட் ஆக்ட்ரஸ் கண்டென்ட்டு. அதே மாதிரி ஹீரோவா வில்லனா அப்படின்னு தோணும்போது கடைசியில் ஹீரோவாக ஒரு பையனை முடிச்சிருக்காங்க. அவன் வளரும் பையன். இது வந்து த்ரில்லர் படம். த்ரில்லர் படம் 2.5 மணி நேரம் போகிறதே தெரியல. அப்படி ஸ்லோவாக போனாலும் அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போய் அந்த 2.5 மணி நேரம் போகிறது தெரியல. தாராளமாக படம் போய் பார்க்கலாம். vijay antony ஆஸ் யூஷுவல் நடிப்பு நல்ல நடிப்பு. பாட்டெல்லாம் கிடையாது, காமெடியெல்லாம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. படம் வந்து நல்லா இருக்குது. எப்படின்னாக்கா ஒரு கில்லரை கண்டுபிடிக்கிற போலீஸ் வேலை அங்கே, அதுக்கு உதவுற ஒருத்தர், இப்படி போயிட்டுருக்கு. ஒரு லவ் பார்த்தா பெண்களை கொன்னுட்டே போயிட்டுருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு கொண்டு வந்தால் கடைசியில் ரேஸில் முடிக்கிறாங்க. கருப்பு வெள்ளை, அந்த கருப்பு இன்ஃபீரியாரிட்டி அப்படின்னு கொண்டு போய் முடிக்கிறாங்க. கருப்பு இன்ஃபீரியாரிட்டியில் வந்து வெள்ளையாக இருக்கிறவங்கள வெள்ளை இவங்களை ஒதுக்கிட்டு அவங்கள லவ் பண்ணுறவங்கள அப்படின்லாம் கொண்டு போகிறாங்க. இப்போ வந்து படம் வந்து நம்ம இப்போ சமீபமாக ஒரு சோனம் இது ஷில்லாங்கில் வந்து சோனம்ங்கிறவங்க வந்து தன்னுடைய காதலனை வந்து எப்படி கொன்னாங்க, ஓ ஒரு லேடி கொன்று இருக்காங்க அப்படின்னு வந்தது. அப்புறம் இப்போ நடுவில் இந்த பாம் த்ரெட்டு வந்து மெயிலில் கொடுக்கறது ஒரு லேடி கொடுத்தாங்கன்னு வருது. அது மாதிரி பின்னணியில் வச்சு ஒரு கதை வந்து ஒரு கொலைக்காரனை தேடிண்டே போகிறாங்க.
He did it, yes he did it அப்படின்னு படம் முடிகிறது. அது நான் இங்கே வந்து ஒரு க்ளூ தான் கொடுத்தேன். ஏன்னா உங்களுக்கு வந்து படம் கதையை சொல்லிட்டா பாவம் vijay antonyக்கு கஷ்டம் இல்லை. போய் பாருங்கள். Yes he did it, yes he did it, அதுதான் கதை. போய் பாருங்கள், நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. நல்ல கில்லர் படம், கில்லர் ஒரு த்ரில்லர், கில்லர் தேடுற ஒரு போலீஸ் சப்ஜெக்ட் படம். நல்லா கொண்டு போயிருக்காரு அவர். vijay antony எதெல்லாமோ மறக்கிறதுக்காக எப்படி இல்லாமோ மக்களை சந்தோஷப்படுத்தி கொண்டு போகிறார். போய் பாருங்கள் கண்டிப்பாக.
சின்ன குழந்தையும் சொல்லுமே அது மக்கள் சக்தி சேனல் என்று. மக்கள் சக்தி.